Welcome to our channel. இன்றைக்கி நம்ம குக்கர்லேயே ஒரு டேஸ்டியான சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் வரத்துக்கு நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் ஒரு தட்டி விடுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் ஒரு சில பொருள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோங்க. அதையும் பார்க்கலாம் என்னென்னு. இப்போது பச்சரிசி அளவு பார்த்துடலாங்களா? நான் ரெண்டு காப்படி பச்சரிசி எடுத்திருக்கேன். அரை காப்படி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. மொத்தம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ கணக்கு வந்துடும். நான் ஒரு கிலோ பொங்கல் தாங்க இதில் பண்ண போகிறேன், குக்கரில் பண்ண போகிறேன். பச்சரிசியை கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் ஒரு ஆஃப் அன் ஹவர். அதே மாதிரி பாசிப்பருப்பையும் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டுமே ஊற வச்சு பண்ணும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் பொங்கல் சாஃப்டாக நல்லா கிடைக்கும். இப்போது ரெண்டுத்தையுமே தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பையும் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணின்னும் போது நம்ம மொத்தம் ரெண்டரை காப்படி போட்டிருக்கோம். அதுக்கு அஞ்சு காப்படி தண்ணி ஊற்ற போகிறோம். அது இல்லாமல் ஒரு அரை உழக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்படி ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு குழஞ்சி கிடைக்கும். வெல்லமும் நம்ம தண்ணியாக தான் காய்ச்சி இது கூட சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாத்திரத்தில் பண்ணும்போது அடி பிடிக்கும், அந்த மாதிரி சிரமங்கள்லாம் வரும். இது பிகினர்ஸ் கூட பண்ணிக்கலாம்ப்பா, யார் வேணாலும் ஈஸியாக பண்ணலாம். இது கூட நம்ம டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்க போகிறோம். எப்பயுமே எந்த ஸ்வீட் பண்ணாலும் ஒரு பிஞ்சு உப்பு பண்ணால் தான், உப்பு போடும்போது தான் நம்மளுக்கு அதோட டேஸ்ட்டு நல்லா வரும், ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சவுண்டு வச்சு எடுத்துக்கலாம். என்னோடய குக்கரில் மூணு சவுண்டு வச்சாலே போதும், நல்லா குழவா வந்துடும். கலந்து கொடுத்து வைக்கும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் பொங்கல். நான் மூணு சவுண்டு வச்சு எடுத்துட்டேன். ஏலக்காய் ஒரு பத்து போல் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அது கூட நம்ம சேர்க்க போகிற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் தாங்க சேர்க்க போகிறோம். ஏலக்காய் கூட இது எல்லா கடையிலையுமே கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இருக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இதை கொஞ்சமாக துருவி இது கூட சேர்த்து ஏலக்காய் கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம்.
இந்த பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா வெல்லம் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம். நீங்கள் ஒன்றே கால் கிலோ கூட சேர்த்துக்கலாம், இன்னுமே ஸ்வீட் இருக்கும். இதுதாங்க கரெக்டாக இருக்கும் அளவு. நாங்கள் ஸ்வீட் நிறைய சாப்பிடுவோன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏலக்காயும் ஜாதிக்காயும் நம்ம பொடிச்சிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ வெல்லத்தை பொடிச்சு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம காய்ச்ச போகிறோம். தண்ணி ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. குக்கர் மூணு சவுண்டு விட்டு இறக்கி வச்சாச்சுங்க. இப்போது வெல்லத்தை வச்சு நம்ம காய்ச்சிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தால் அடுப்புலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கலந்துக்கலாம். நமக்கு வெளியில் வாங்குகிற வெல்லத்தில் கல் மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து காய்ச்சிட்டு சேர்க்குறோம். இல்லாட்டினா நல்லா பொடிச்சு இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், பொங்கல் எந்த அளவுக்கு வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து வரணுங்க. அரிசி முழுசாகவே இருக்கக்கூடாது. அப்படி நமக்கு சாதம் முழுசு முழுசாக இருந்ததுன்னா வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வெற வெறையாக இருக்கும், அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. ஒரு வடிகட்டி வச்சு வெல்லத்தை நம்ம இது கூட வடிகட்டிடலாம். இந்தளவு கரைஞ்சால் போதும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்துடுங்க. கலந்துட்டு அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா கலந்து கொடுங்க. அப்போ தான் வெல்லத்தோட வாசனை நமக்கு நல்லா வரும். ஏலக்காயும் ஜாதிக்காயும் நம்ம பொடிச்சு வச்சதை சலிச்சு இந்த மாதிரி அது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் மணமாகவும் இருக்கும். வெல்லத்தை எப்பயுமே நம்ம கொஞ்சம் பாகு வெல்லமாக சேர்த்துக்கிட்டோன்னா கலரும் நமக்கு நல்லா கிடைக்கும். நான் இரநூறு நெய் சேர்த்துருக்கேங்க இந்த பொங்கலுக்கு, ஒரு கிலோ பொங்கலுக்கு. நெய் முந்திரிலாம் உங்களோட விருப்பம் தாங்க, கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். அது நம்மளோட விருப்பத்தை பொறுத்து தாங்க. நெய் கொஞ்சம் கூடுதலாக போடும்போது சுவை கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இப்போ முந்திரி திராட்சையை நம்ம வறுத்துடலாம். இது தாங்க ஜாதிபத்திரி. நம்ம கோவிலில் கிடைக்கிற பிரசாதத்தில் முக்கியமாக போடுற ஒரு பொருள் இதாங்க. அதனால தான் கோவிலில் கொடுக்குற பொங்கலில் அவ்வளோ டேஸ்ட் இருக்குது, பெருமாள் கோவிலில் வாங்குகிற பொங்கலில். இதை நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இதை பச்சையாக யூஸ் பண்ண முடியாது. இந்த ஜாதி பத்திரியை நம்ம பொரிச்சிட்டு பொடிச்சு இறக்கி வச்சதுக்கப்புறம் கடைசியில் இதை நம்ம அது கூட சேர்த்து கலந்து கொடுக்க போகிறோம்.
நல்லா பொரித்து எடுத்துருங்க. எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சு இதை பொடிச்சு வச்சுக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் திராட்சை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ரொம்ப செவந்து வராமல் பார்த்துக்குங்க. திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணுங்க. அப்போ தான் அது பதம் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கு இப்போ ரெண்டுமே கரெக்டாக பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நம்ம இதை எடுத்து இப்போ பொங்கல் கூட சேர்த்துடலாங்க. பொங்கல் கூட சேர்த்து கலந்து கொடுத்துருங்க நல்லா. பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்ணும் போல் இருக்கா உங்களுக்கு? நீங்களும் இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி செஞ்சு குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் அசத்துங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பொங்கல். ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தாங்க, மற்றபடி எல்லோரும் செய்கிற பொங்கல் தான். இது தாங்க பச்சை கற்பூரம். இது வந்து ஒரே ஒரு சிட்டிகை தாங்க போடணும். அதிகம் போட்டிங்கன்னா பொங்கலோட டேஸ்ட்டையே மாற்றி விட்டுடும். இதெல்லாம் ரொம்ப குறவாக தாங்க யூஸ் பண்ணணும். இந்த அளவு தாங்க போடணும். பொடிச்சு நல்லா தூவி கலந்து கொடுத்துருங்க. இதே மாதிரி நம்ம ஜாதி பத்திரியை பொடிச்சு வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்து நம்ம கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் இந்த பொங்கலுக்கு இதே மாதிரி பொங்கல் செய்து படைச்சிட்டு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.